வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு வந்து இன்னைக்கு NithishKumar அவர்கள் வந்துட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இந்த பொறுப்பேற்கும் நிகழ்ச்சியில அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணியில இன்னமும் தங்களோட தோல்வி வந்து ஒத்துக்காம SIR மீதே மீண்டும் மீண்டும் பழியை சுமத்திட்டே இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தேர்தல் முடிவு வந்த அடுத்த நான்கு நாட்கள்ல ஜன்சூரத் கட்சியினுடைய நிறுவன தலைவர் prashantkishor வந்து நான் தான் வந்துட்டு தோல்விக்கு பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு வந்துட்டு ஓப்பனா வந்துட்டு ஒத்துக்கிட்டாரு. ஆனா இண்டி கூட்டணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்ப என்ன ஒரு ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்கன்னா எஸ்ஐஆர்னால தான் நாங்க தோத்துட்டோம், அதாவது வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் மூலியமா தான் நாங்க வந்துட்டு தோத்துட்டோம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமா தான் நாங்க தோத்துட்டோம், அதுல வந்துட்டு வாக்காளர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்துட்டு அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய டி அலையன்ஸும் பாத்தீங்கன்னா அதே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திருமாவளவன்ல இருந்து ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த ஒரு எஸ்ஐஆருக்கு எதிராகவே இப்போ இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் தோத்ததற்கான என்ன காரணம், எஸ்ஐஆர்னால என்ன பாதிப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற குறித்து ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். எஸ்ஐஆரோட முக்கிய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர்களை புதுப்பிக்கிறது, நீக்கிறது, இது மட்டும் தான் இதோட மெயினான நோக்கமே. இடம்பெயர்ந்தவர்களையும் குடிபெயர்ந்தவர்களையும் இப்போ தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கோ இல்லை ஆந்திராவுக்கோ போயிருந்தாங்க அப்படின்னா அங்க ஒரு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும், இங்கே ஒரு அடைய அடையாள அட்டை இருக்கும், தமிழகத்திலையும் ஆந்திராவிலையும். ஸோ ஒரு இடத்துல மட்டும் தான் ஒரு வாக்குரிமை இருக்கும் அப்படின்ற பட்சத்துல ஏதோ ஒரு மாநிலத்தை வந்து நீக்குவாங்க. எந்த மாநிலத்தில் அவங்க நிரந்தரமா இருக்காங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கான வாக்காளர் உரிமை இருக்கும். மற்ற மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்குவாங்க. அதே போல இறந்தவர்களுக்கான பெயரும் வந்து நீக்குவாங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல. இது மட்டும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா வாக்காளர்கள் நீக்கிறாங்க, நாங்க வந்து வெற்றி பெற முடியாது வரக்கூடிய தேர்தலை அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் இந்த SIR வச்சு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இண்டி கூட்டணி இந்த மாதிரியான பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் ஏதோ ஒரு கையில் எடுத்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப நடந்து முடிந்த ஜார்க்கண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், ஜம்மு அண்ட் காஷ்மீரா இருக்கட்டும், தமிழகத்துல திமுக நாற்பதுக்கு நாற்பது எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு குறையே சொல்ல கிடையாது. இப்போ வந்துட்டு புதுசா எஸ்ஐஆருக்கு எதிராக நாங்க இருக்கோம், வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம்ன்றது பாத்தீங்கன்னா வாக்காளர் நீக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சாரத்தை தான் மெயின் காரணமா எடுத்து இங்க வந்துட்டு மக்களிடத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா SIR அனௌன்ஸ் பண்ண நாள்ல இருந்து இது வரைக்குமே பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்த SIR வச்சு தான் பெரிய அளவில் காங்கிரஸ் கூட்டணி வந்துட்டு பெரிய அளவில் ஒரு பிரச்சாரத்தையுமே ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுக்காக தமிழகத்திலிருந்து முதல்வர் ஸ்டாலினே போயிட்டு அந்த பிரச்சாரத்தெல்லாம் கலந்துக்கிட்டாரு. இந்த எஸ்ஐஆர்ல ஜூன் இருபத்தி நாலுல தொடங்கி ஒரு மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரே மாதத்துல அந்த SIR வந்து கம்ப்ளீட்டா முடிச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டா முடிச்சதுல இருபத்தி ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸா வந்துட்டு ஆட் ஆயிருக்காங்க இந்த SIR மூலயமா. மொத்தமா பார்த்தீங்கன்னா ஃபைனலா அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணது அறுபத்தஞ்சு லட்சம் பேர். கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறந்தவங்க, மற்ற மாநிலங்களுக்கு கூட குடிபெயர்ந்தவங்க, இவங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கி இருக்காங்க. டோட்டல் ஓட்டர்ஸ் வந்துட்டு ஏழே முக்கால் கோடி, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி ஏழே முக்கால் கோடி பேர் பார்த்தீங்கன்னா புதுசா ஆட் பண்ணியிருந்தாங்க ஃபைனல் லிஸ்ட்ல ஓட் இறுதி வாக்காளர் பட்டியல. இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியான பிறகும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியுமே உச்சநீதிமன்றத்தை நாடவோ இல்லை வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி வாக்காளர் இறுதி பட்டியலில் என்னோட பேர் விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு புகாருமே வந்தது கிடையாது. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடம்பெயர்ந்தவங்க வந்துட்டு முப்பத்தாறு லட்சம் பேர், இறந்தவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இதுல வந்துட்டு இரண்டு வாக்காளர் இருப்பாங்க பாத்தீங்கன்னா வேறொரு மாநிலத்திலையும் தமிழகத்திலையும் பீகார்லையும் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா ஏழு லட்சம் பேர். இவங்களை மட்டும் தான் நீக்கியிருக்காங்க, வேற யாருமே நீக்க கிடையாது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பெண்கள் வாக்காளர் தான் அதிகமா வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்துட்டு வாக்களிச்சிருக்காங்க. தங்களோட வாக்கையும் வந்துட்டு நிறைவா பண்ணியிருக்காங்க. யாருமே வந்துட்டு வாக்களிக்காம கிடையாது. தன்னுடைய வாக்கு வந்துட்டு மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே வச்சதும் கிடையாது. ஸோ எலெக்ஷன் கமிஷன் சிறப்பாக தான் கையாண்டு வந்துட்டு இருக்கே தவிர இந்தி கூட்டணி தொடர் தோல்வியாக rahulgandhi பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள்ல தொண்ணூத்தஞ்சு முறை வந்து தோத்துருக்காரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த அவர் தலைமையில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு தோல்விக்காக பார்த்தீங்கன்னா இப்பவே ஒரு காரணத்தை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு பேச்சு தான் அவர் மீது வந்து வருகிறதே தவிர உண்மையாக நடந்தது என்ன அப்படின்றது அந்த SIR நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. தமிழகத்திலையும் இப்போ SIR வந்துட்டு தொடங்கி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அப்ளிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. சிறப்பாக கையாண்டுக்கூடிய இந்த இடத்துல திமுகவும் சரி இண்டி கூட்டணி எல்லாருமே வந்துட்டு ஒரு பொய்யான பிரச்சாரம் தான் மக்கள்கிட்ட பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் வந்து விழிப்புணர்வு செயல்பட்டு மக்களும் வாலண்டரியாக இன்வால்வ் ஆகி தான் வந்துட்டு வாக்களிச்சிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்றத இந்த SIR மூலியமா காட்டுது. நன்றி.